என்னோட ராஜா ராணி யூடியூப் சேனல் நேயர்கள் அத்தனை பேருக்கும் இனிய மாலை வணக்கம். டங்காமாரி ஊதாரி பாட்டை இன்னைக்கு இசையமைச்சு பாட போகிற இசையமைப்பாளர் அண்ட் பாடகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இசை புயல் ஏஆர் ரஹ்மான். அவர் அவரோட ஸ்டைலில் அந்த டங்காமாரி ஊதாரி புட்டுக்கிட்டா நீனாரி அப்படின்ற பாட்டுக்கு அவர் வந்து டியூன் போட்டு மியூசிக் பண்ணி பாடியிருந்தால் எப்படி இருக்கும்னு பார்ப்போம். ஏற்கனவே சொல்கிற மாதிரி தான், வழக்கமாக சொல்கிறது தான், வழக்கமாக ஒப்பிக்கிற டைலாக் தான். இதை முழுக்க முழுக்க நகைச்சுவைக்காக நீங்கள்லாம் ரசிக்கணும் சிரிக்கணுன்றக்காக மட்டுமே எந்த ஒரு இசையமைப்பாளரையோ பாடகரையோ பாட்டு எழுதினவங்களையோ அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடின நடிகரையோ புண்படுத்தி அல்ல. கொடுத்துடலாமா ரஹ்மான் கிட்ட? சார் வாங்க சார். ஏய் ஏ தங்கம் மாறி நீ ஊதாரி அப்புட்டுக்கிட்ட நீ ஓடே நாரி தங்கமாரி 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 ஏ ஊதாரி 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 ஏ தங்கமாரி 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 ஏ தங்க மாரியே. அப்படிதான் பாடியிருப்பார் அவர் ஸ்டைலில். முழுக்க முழுக்க நகைச்சுவைக்காக மட்டுமே இது.